நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றீங்க, Vijay வந்து பாஜகவை கேட்கல, அதோட உதவியை கேட்கல, இவர் வந்து இவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பாஜக விஜயை இயக்குகிறது, சுயமா அவர் செயல்படலைங்கிறீங்க. அப்ப நீங்க கொண்டு போய் திணிக்கிறது மூலமா விஜய ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா, பாஜகவோட பி டீமுங்கிற மாதிரி?
அதாவது இந்த கோரிக்கையை பொறுத்த வரையிலும் அவர் கோர்ட்டில் நீங்கள் போட்டது வந்து அவங்க தரப்பில் போட்டதுங்கிறது சரி. ஆனால் பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளை தன்னுடைய எதிரியாக அவர் வந்து ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கிற நிலையில் அவங்க வாலண்டரியாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, இவருக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. இதனால் நமக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு உள்நோக்கு இருக்கிறதா நாம் வந்து கருதுகிறோம். இந்த கருத்தை நான் வந்து தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன். பாஜக வந்து விஜயை வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறது இந்த சம்பவத்தோட மட்டும் நான் சொல்லலை. அவர் பேசுகிற அரசியல் வந்து இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்லணும்னா, அவர் கட்சி தொடங்கின நாள்லேருந்து கட்சியை இந்த கரூர் பிரச்சனை வரையிலும் அவருடைய ஸ்பீச்சுங்கிறது ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் இருக்குது. திமுக எதிர்ப்பு, திமுக அரசு எதிர்ப்பு, திமுக தலைவர் குடும்ப எதிர்ப்பு, அவ்வளோதான். அவர் வந்து எந்த ஐடியாலஜிக்கல் அப்ரோச்சும் அவர்கிட்ட கிடையாது. எஜுகேட்டிவ் ப்ராசஸ் அவர்கிட்ட இல்லை. அவர் வந்து அவர் கொள்கை ஆசான்னு சொல்லக்கூடிய பெரியாரை பற்றியோ, அம்பேத்கரை பற்றியோ, அண்ணாவை பற்றியோ, காமராஜரை பற்றியோ, கடலூர் அஞ்சலை அம்மாளை பற்றியோ ஒரு நாள் கூட ஒரு மேடையில் கூட அவங்களுடைய அரசியல் அவங்க பேசல. அவர் நாம் எதுக்காக கட்சி தொடங்கியிருக்கிறோம் அப்படின்னு தன்னுடைய தொண்டர்களை வந்து அரசியல் படுத்துறதுக்கு பொலிட்டிசைசிங் த மாஸ் அப்படிங்கிற ஒரு அப்ரோச் அவர்கிட்ட கிடையாது. அவர் வந்து end to end, top to bottom DMK வெறுப்பு, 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 இதுதான் இந்த அஜெண்டா, பிஜேபி அஜெண்டா. அதனால் பிஜேபி இவர் பின்னால் இருக்கும்னு நான் சந்தேகப்படுறேன்னு தொடக்கத்திலிருந்து நான் பேசிட்டு இருக்கிறேன்.